எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கரூரில் வாசவி மஹாலில் சமையல் போட்டி சமீபத்தில் டிசம்பர் 6ஆம் தேதி நடந்துச்சுங்க. தினமலர் நாளிதழ், தமிழ்நாடு ஆரிய வைசிய மகிழா விபாக் மற்றும் Sarasus Samayal இணைந்து நடத்திய மாபெரும் சமையல் போட்டியில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. வெளியூரில் இருந்து எல்லாமே வந்திருந்தாங்க. ஃபங்க்ஷன் நடந்த அந்த ஹாலில் அன்னலக்ஷ்மியை அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த அன்னலக்ஷ்மியை டிஎன்என் சரண்யா தான் வந்து ரொம்ப அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. வாழ்த்துக்கள் சரண்யா. நம்ம அதை பார்க்கும்போதே அன்னலக்ஷ்மி நம்மளையும் வா வான்னு கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. உடனே ஓடி போய் பக்கத்தில் நின்று அப்படியே ஒரு சின்ன ஸ்டில் எடுத்தாச்சுங்க. விழா ஏற்பாடுகளை ஆரிய வைசிய மகிழா விபாக் மாநில தலைவி லக்ஷ்மி பாலாஜியும் அவங்க டீமும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. கரூர் மேயர் கவிதா மேடம் சிறப்பு விருந்தினராக அங்கே வந்திருந்தது குறிப்பிடத்தக்கதுங்க. தினமலர் நாளிதழும் இணைந்து பண்ணதால் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சுங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்க நாங்கள் எல்லாருமே போட்டிக்கு நடுவர்களாக நாங்கள் போயிருந்தோங்க. ஆரிய வைசிய சங்க தலைவி லக்ஷ்மி பாலாஜி, அப்புறம் மாநில பொருளாளர் லக்ஷ்மி பாரதி, மாநில பிஆர்ஓ கவிதா தக்கி, இணை செயலாளர் உஷா ரவி, துணை பொருளாளர் சுமேதா கிஷோர், இன்னும் நிறைய பேருங்க. அவங்க டீமில் எல்லாரோட பேரையும் என்னால் சொல்ல முடியல. எல்லாருமே முன்னின்று இந்த போட்டியை ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடத்தினாங்க. நாங்கள் காலையில் 9:30க்கெல்லாம் போயிட்டோம். நாங்கள் 9:30க்கு போகும்போதே அங்கே அரங்கம் நிரம்பி இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். நம்மளே ஆச்சரியப்படும் வகையில் சென்னை, திருச்சி, இன்னும் வெளியூர்லேருந்து எல்லாருமே வந்து இந்த போட்டிக்கு பங்கேற்பதற்காக வந்திருந்தாங்க. முதல் நிகழ்ச்சியாக இப்போ குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்ச்சி. இதில் வந்து மாநில தலைவர் அவங்க லக்ஷ்மி பாலாஜி ஃபஸ்ட்டு ஏற்றுறாங்க. அதை தொடர்ந்து இப்போ நானும் குத்துவிளக்கு ஏற்றுறேங்க. எங்களை தொடர்ந்து நடுவர்கள் எல்லாருமே குத்துவிளக்கு ஏற்றுனாங்க. இவங்க வந்து கரூர் கிளாசிக் கிச்சன் மீறாங்க. அடுத்ததாக வந்து ராஜபாளையம் ரெசிபிஸ் ரமணி ஏற்றுறாங்க. அடுத்ததாக போட்டிக்கு நடுவராக வந்திருந்த வைஷ்ணவி, ஜிஷ்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ குத்துவிளக்கு ஏற்றிட்டுருக்காங்க. ஜட்ஜஸ் எல்லாரையுமே ஃபஸ்ட்டு மேடைக்கு இன்வைட் பண்ணாங்க. அடுத்ததாக அவங்களோட ப்ரேயர் சாங் பண்ணாங்க. இப்போ நாங்கள்லாம் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அங்கே ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது அவங்களோட நம்பர்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு, யாருமே அங்கே முன்னாடி நிற்கல. அதனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரோக்ராம் இங்கே பண்ணியிருந்தாங்க. வந்திருந்த பார்ட்டிசிபெண்ட்டுக்காக லக்கி டிப்பு, அப்புறம் குவிஸ் ப்ரோக்ராம் இந்த மாதிரியெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இடையில வந்திருந்த பார்ட்டிசிபெண்ட் அவ்வளோ பேருக்குமே வந்து தேநீரும் பிஸ்கட்டும் கொடுத்தாங்க. சிறப்பு விருந்தினர் மேயர் கவிதா, அப்புறம் ஜட்ஜஸ்ஸு, ஸ்பான்சர்ஸு, தினமலர் நிர்வாகிகள் அவ்வளோ பேரையும் ஒருத்தர் விடாமல் எல்லாருமே அவங்க சங்கம் சார்பாக பொன்னாடை போர்த்தி வரவேற்றாங்க. இப்போ நாங்கள் ஜட்ஜஸ் எல்லாருமே காம்படிஷன் ஹாலுக்குள்ளே போயிட்டோங்க. அவங்கவுங்க கொண்டு வந்த ஃபுட்டு எல்லாத்தையுமே வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ லக்ஷ்மி பாலாஜி என் கூட நிற்கிறாங்க. நாங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணோம். அங்கே அவங்க டிஸ்பிளே பண்ணியிருந்ததில் கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க. இது வந்து கைக்குத்தல் அரிசி உளுந்து சாதம், கருப்பு உளுந்து சாதம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு சைட் டிஷ்ஷாக எள்ளு துவையல், இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இந்த கருப்பு உளுந்து சாதம், இந்த ஃபுட்டு எல்லாத்தையுமே வந்து சென்னையை சேர்ந்த வனஜா ராதாகிருஷ்ணன் தயாரிச்சிருந்தாங்க. இந்த டிஷ் வந்து செகண்ட் ப்ரைஸ் வந்துச்சுங்க.
எல்லாத்தையுமே முறையாக நாங்கள் டேஸ்ட் பண்ணி அந்த டேஸ்ட்டு, அவங்க presentation, nutrition value, health wise எல்லாமே பார்த்து பார்த்து தான் நாங்கள் ஜட்ஜஸ் எல்லாருமே மார்க் போட்டோங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க பிக்சர் வந்து பிளாக் டேட்ஸ் அல்வாங்க. அப்புறம் மில்லட்ஸில் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் மிளகு குழம்பு, மூலிகை ரசம், மூலிகை பக்கோடா இந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ணிட்டு வந்திருந்தாங்க. கருப்பு உளுந்தில் கூட வடை, திருப்பதி வடை பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பாலக் மஷ்ரூம் பிரியாணிங்க. இது வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மைல்டாகவும் இருந்துச்சுங்க. இது வந்து தேர்ட் ப்ரைஸ் வந்துச்சு. சகோதரி கலைச்செல்வி அவங்க தான் இதை பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்துச்சுங்க. ரொம்ப புதுசு புதுசாக இன்னோவேட்டிவாக தான் பண்ணியிருந்தாங்க. இந்த டிஷ் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரவுட்டட் டேக்கோஸ் தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா யோசித்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை வந்து அவங்க பூரியில் ஸ்டஃப் பண்ணிட்டாங்க. சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணியிருந்தா கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரைஸ் கிடச்சிருக்குங்க. சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது மூலிகை பக்கோடா. இந்த பனிகாலத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த பக்கோடாலாம் வந்து கொஞ்சம் நேரத்தில் நமத்துரும் இல்லைங்களா, அதுவும் ஒரு சில பாயிண்ட்னால தான் போயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது சோள மாவு டாட்டுங்க. இதை வந்து கரூர் பிரீத்தி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ப்ரெசன்டேஷன் வந்து அதை விட ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு கால் மார்க் அரை மார்க் வித்தியாசத்தில் தான் இவங்களுக்கு போயிடுச்சு. இருந்தாலும் இவங்களுக்கும் வந்து ஒரு கன்சலேஷன் கொடுத்தோங்க. அப்புறம் வித்தியாசமான உருண்டை குழம்பு பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வெற்றிலையில் ஒரு லட்டுங்க. வெற்றிலையில் வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்த்து லட்டு பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கும் ஆறுதல் பரிசு கிடச்சிச்சுங்க. அப்புறம் முள்ளங்கி பால்கோவா, சாலியா விதை பாயசம், சாமை பிஸ்கட்டு, பனங்கிழங்கு அல்வா, அவல் இட்லி, இவங்க எல்லாருக்குமே வந்து அப்புறம் இன்னும் கருப்பு கவுனி வாழை இலை இட்லி எல்லாருக்குமே வந்து ஆறுதல் பரிசு கிடச்சிதுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக யோசித்து இந்த மாதிரி கலர் சப்பாத்தி எல்லாமே பண்ணியிருந்தாங்க.
எல்லா தானிய வகையும் சேர்த்து ரொம்ப சத்தானதாக சுவையானதாக ஒரு கஞ்சி ஒருத்தவங்க செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அதுக்கும் ஆறுதல் பரிசு கிடச்சிச்சுங்க. எனக்கு அந்த ஃபோட்டோ கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அவங்க எல்லாருமே கொண்டு வந்த அந்த ரெசிபி கார்டு வந்து ரொம்ப நீட்டாக நல்ல விளக்கமாக கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பரங்கி விதை மைசூர் பாக்குங்க. இனிப்பில் இதுதான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்துச்சு. இது வந்து கரூர் சசி ராஜகோபால் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. சசி ராஜகோபால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வருவாங்க. நான் பேசிட்டு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். அப்புறம் ரிப்பன் பக்கோடா. அந்த ரிப்பன் பக்கோடா வந்து ஆர்டினரியாக பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் பாருங்கள் அவங்க எவ்வளோ நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. அப்புறம் பனங்கிழங்குல கூட அல்வா பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், அல்வா வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப யோசித்து தான் பண்ணியிருந்தாங்க. இந்த சாமை பிஸ்கட் வந்து ஆறுதல் பரிசு கிடச்சிதுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கரூர் சர்மிளா ராஜாங்கிறவங்க சீம்பாலில் வந்து வித்தியாசமாக யோசித்து பேன் கேக் பண்ணியிருந்தாங்க. அந்த பேன் கேக்குமே வந்து கோதுமை மாவில் ரெடி பண்ணியிருந்தாங்க. சீம்பால் வந்து தாய்ப்பாலுக்கு இணையானதுன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இவங்களுக்கு இனிப்பில் இரண்டாம் பரிசு கிடச்சிச்சுங்க. இந்த ராகி பிஸ்கட் முந்திரி வச்சு இப்போ தெரிஞ்சது பாருங்களேன், அதுக்கு ஒரு கன்சலேஷன் கிடச்சிதுங்க.
அப்புறம் வாழை இலை கருப்பு கவுனி அரிசி இட்லி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நோ ஆயில் நோ பாயில் அவல் இட்லியும் பண்ணியிருந்தாங்க. அந்த அவல் இட்லியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது எல்லாமே வந்து ஆறுதல் பரிசு வந்துச்சுங்க. பண்ணியிருந்த டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சுங்க. அவ்வளோ யோசித்து யோசித்து தான் நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க வேண்டி இருந்துச்சு. வந்துட்டோங்க. இப்போ நம்ம காரத்தில் ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்துட்டோம். வெஜ்ஜு கேனலோனி அப்படிங்கிற இந்த ராகியில் பண்ணின இந்த டிஷ் தான் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குச்சுங்க. இதை வந்து ரொம்ப இனோவேட்டிவாக யோசித்து திருச்சியிலேருந்து ரேவதி தான் இந்த டிஷ்ஷை பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ராகியே வேண்டான்னு ஓடி போகிற குட்டீஸ் எல்லாம் கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
இப்போ நானும் லக்ஷ்மி பாலாஜியும் டேஸ்ட் பண்ணுறது திணை பொங்கலுங்க. இது வந்து கரூர் வெங்கமேட்டை சேர்ந்த வஹிதா பானு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த திணை சர்க்கரை பொங்கலுக்கு 3ஆம் பரிசு கிடச்சிச்சுங்க.
நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்பப்போ லக்ஷ்மி பாலாஜியுமே நம்ம கூட வந்து இடையில ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுமே வந்து டேஸ்ட் பண்ணி ஒரு சில ஐடியாஸ் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்தாங்க. 160 பேர் கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரோவாக பிரித்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணாங்க. இப்போ பாருங்கள், லக்ஷ்மி பாலாஜி அவங்க டீம் எல்லாருமே வந்துட்டாங்க. நாங்கள் ஜட்ஜஸ் எல்லாருமே ஒவ்வொரு ரோலையும் மார்க் போட்டதை வச்சு நம்ம யாருக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க செலக்ட் பண்ண டிஷ்ஷையும் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அதை எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி அதிலேருந்து தாங்க நாங்கள் வந்து ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வந்தோம்.
வந்திருந்த ஜட்ஜில் வைஷ்ணவியும் கரூர் கிளாசிக் கிச்சன் மீராவும் நிறைய ஐடியாஸ் கொடுத்தாங்க. அவங்க நல்லா ஆக்டிவாக இதில் செயல்பட்டாங்க.
இதில் யாருமே வந்து பாதிக்கப்பட்டக்கூடாது அப்படின்ட்டு தீர யோசித்து தான் நாங்கள் முடிவு பண்ணோங்க. ஜட்ஜ்மெண்ட் முடிச்சுட்டு ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் சிறப்பு விருந்தினர் மேயர் கவிதா பேசினாங்க. அப்புறம் நாங்கள் ஜட்ஜஸ் எல்லாருமே பேசினோம். எனக்கு கிடைச்ச ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
எங்கள் கரூரில் இவ்வளோ பேரை ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்ப ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதுவும் வெளியூர்ல இருந்தெல்லாம் எல்லாருமே வந்திருக்கீங்க. இதுக்காக முழு முயற்சி எடுத்த லக்ஷ்மி பாலாஜி அவங்க டீமுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அப்புறம் நாங்கள் வந்து இதை முன்னாடியே நடத்துகிறதா பிளான் பண்ணோம். இருந்தாலும் அது இப்போ தான் நடக்கணும்னு சொல்லிட்டு அது வந்து தினமலர் ஜெயகணேஷ் சகோதரருக்கு சொன்னோன்னே கண்டிப்பாக பண்ணலாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எங்களை என்கரேஜ் பண்ணி இந்த ப்ரோக்ராம் இவ்வளோ சிறப்பாக நடக்க காரணமாக இருந்த தினமலருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இது ஒரு சமையல் போட்டி மட்டும் இல்லைங்க. இப்போ நானே எடுத்துக்கிட்டா புதுயுகம் டிவியிலேருந்து செஃப் தாமு ஜட்ஜ்மெண்ட் வந்து நிறைய சமையல் போட்டியில எல்லாம் கலந்து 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 தான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன். நம்மளுடைய சமையல் ஈடுபாடு தான் வந்து இந்த போட்டியில நம்மளை வந்து கலந்துக்க வைக்குது. அதாவது சாப்பாடு அப்படிங்கிறது வயிறும் மனசும் நிறைஞ்சு வாழ்த்தணும் இல்லைங்களா? அதுதான் நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே நல்லா சமைக்கிறோம், அதையும் நம்ம திறமையா எல்லாரும் முன்னாடி வெளிப்படுத்துறோம். ஆனா இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழிலா அமையறதுக்கும் காரணமா இருக்கு. இன்னைக்கு நீங்க இங்க வந்து கலந்துருக்கீங்க அப்படின்னா
நாளைக்கு இதவே நீங்க இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு போகலாம். பிஸ்கட் பண்ணியிருக்கீங்க, நிறைய கேக் ஐட்டம்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் வந்து நிறைய ஹெல்த்தி ஃபுட் எல்லாமே பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் இதை வச்சு வந்து கேட்ரிங் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. இப்போ நானே இருக்கேன் அப்படின்னு சொன்னா சாதாரண சமையல் போட்டியில் கலந்துக்கிட்டு ரொம்ப ஈடுபாட்டோட வீட்டில் சமையல் பண்ணி அப்புறம் தான் யூடியூப்புக்கு வந்தேன். அப்புறம் இன்னைக்கு சரசூஸ்.
என்னை தொடர்ந்து ஜட்ஜஸ் எல்லாருமே பேசினாங்க, அதையும் பாருங்கள்.
நாங்களும் நிறைய காம்படிஷன்ஸில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி ஜட்ஜாக வந்திருக்கோம். உங்களில் நிறைய பேர் நாளைக்கு ஜட்ஜாக வர்றதுக்கு வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து குக்கிங்கை வந்து கடமையாக செய்யாமல் விரும்பி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் கண்டிப்பாக நல்லா வரும். சமைக்கும்போது ஹெல்த்தி ஃபுட்ஸ் என்னென்ன சேர்த்து சமைக்க முடியுமோ அதை பார்த்து பண்ணும்போது நமக்கு ஆரோக்கியம் வந்து கூடுதலாக இருக்கும். இனி மற்ற பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கும் கங்க்ராட்ஸ், வின் பண்ண போகிறவங்களுக்கும் கங்க்ராட்ஸ். யாரும் மனசை விட்டுறாதீங்க. இதில் ப்ரைஸ் கிடைக்கலனாலும் வர வர காம்படிஷன்ஸில் உங்களை மெருகேற்றி நிறைய ரெசிபிஸ் ட்ரை பண்ணி அடுத்த காம்படிஷன்ஸ்லேயும் இதே மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணுங்க ஆர்வமாக. கண்டிப்பாக உங்களுக்கான இலக்கு ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கரூரில் இவ்வளோ நல்லா பண்ணது லக்ஷ்மி பாலாஜிக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். கூப்பிட்டுருந்தாங்க ஃபஸ்ட்டு எனக்கு Sarasus Samayal நாங்கள்லாம் சேர்ந்து பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தீங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து லக்ஷ்மி பாலாஜி அக்கா தான் ஃபஸ்ட்டு என்னை வந்து இங்கே கூப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் தினமலரோட சேர்த்து சரசு அக்காவோட மற்ற ஜட்ஜஸோட எல்லாம் சேர்ந்து பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதை வந்து பெஸ்ட்டு எது லாஸ்ட்டு எதுன்னுமே பண்ண முடியல. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய எஃபர்ட் போட்டு எல்லாருமே பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஆல் the best.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சொல்ல வேண்டியது எல்லாமே அவங்களே எல்லாம் சொல்லிட்டாங்க. பட் ஆனால் நான் காலையில் சாப்பிடாம வந்ததுனால என்னமோ தெரில, பட் டேஸ்ட் பார்த்த வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருந்தது. எதுவும் சில பேர் ஹெல்த் வைஸ் நல்லா செஞ்சாலும் டேஸ்ட் குறைஞ்சிரும். பட் டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா ஹெல்த் வைஸ் கம்மியாக இருக்கும். பட் ஆனால் இன்னைக்கு பார்த்த ரெசிபிஸ் எல்லாமே டேஸ்ட் வைஸும் சரி, ஹெல்த் வைஸும் சரி, எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எனக்கு. Thank you.
ஆரிய வைசிய சங்க முக்கியமான பொறுப்பாளர்கள் எல்லாருமே எங்களுக்குமே வந்து நினைவு பரிசுகள் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. மேயர் கவிதா மேடம் உட்பட எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அப்புறம் கவிதா மேடம் வந்து கொஞ்சம் அவசர வேலையினால் கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருந்ததால் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்ட் ப்ரைஸு இதெல்லாம் கொடுக்குற வரைக்கும் இருந்தாங்க. அப்புறம் மற்ற ப்ரைஸஸ் எல்லாமே ஜட்ஜஸ்ஸு அவங்க டீமில் ஆரிய வைசிய சங்கத்தில் இருந்தவங்க எல்லாருமா சேர்ந்து தான் நாங்கள் கொடுத்தோங்க. இந்த பிங்க் கலர் சாரியில் இருக்கவங்க தான் வந்து பரங்கி விதை பர்ஃபி செஞ்சு ஃபஸ்ட் ப்ரைஸ் தட்டிட்டு போனாங்க. இந்த சுடி போட்டிருக்கவங்க ரொம்ப வித்தியாசமாக ராகியில் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அதை எப்படி செஞ்சேன்னு அவங்க விளக்கினாங்க. தலைவி லக்ஷ்மி பாலாஜி அவங்க டீமு நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோங்க.
கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்தாங்க. அது இல்லாமல் லக்கி டிப்பு, குவிஸ் ப்ரோக்ராம் இதில் கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே வந்து ப்ரைஸஸ் கொடுத்தாங்க.
இந்த போட்டியில் பரிசு கிடைக்காதவங்களுக்கு இது ஒரு அனுபவமாக இருந்திருக்கும். கண்டிப்பாக அடுத்த போட்டியில் வந்து அவங்க பரிசு வாங்குறதுக்கு இது முன்னுதாரணமாக இருக்குங்க. கரூர் Dheera ஆர்கானிக்ஸ் சார்பில் இந்த மாதிரி ஸ்டால் போட்டிருந்தாங்க. இவங்கக்கிட்ட சுத்தமான முறையில் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே தயாரிக்கிறாங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கு கூட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. குக்குடு ரெசிபி மிக்சஸ் இவங்களுமே வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. அவங்களுடைய உணவு வகைகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியை Karur Sun and cow brand Agmark நெய் தயாரிப்பாளர்கள், Karur Dheera organics, Karur Ravi super market, Karur Abira masala, Dindigul Anil foods நிறுவனத்தினர், Karur NPN jewellery, Karur Thaila silk centre இவங்க எல்லாருமே இந்நிகழ்ச்சி சிறப்பாக அமையிறதுக்கு காரணக்கர்த்தாவாக இருந்திருக்காங்க. டிசம்பர் 6ஆம் தேதி இந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சுங்க. டிசம்பர் 7ஆம் தேதி தினமலர் நாளிதழில் யார் யார் ப்ரைஸஸ் வாங்கினாங்க, யார் யார் ஜட்ஜஸாக இருந்தாங்க, அவங்க நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள், ஸ்பான்சர்ஸு, ஆரிய வைசியா சங்க தலைவியிலிருந்து முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி தினமலர் ஜெய்கணேஷ் நியூஸ் போட்டிருந்தது குறிப்பிடத்தக்கதுங்க. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள், ஜட்ஜஸ்ஸு, ஸ்பான்சர்ஸு, பார்ட்டிசிபெண்ட்ஸில் ப்ரைஸ் வாங்கினவங்க எல்லாரையுமே நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேங்க. தவறுதலாக ஏதாவது நான் விட்டிருந்தா யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நடுவராக போனது, அங்கே எல்லாரையும் சந்தித்தது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் அங்கே பார்ட்டிசிபெண்ட் வந்திருந்தவங்க நிறைய பேர் நம்ம கூட வந்து ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க. அதுவும் ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருந்துச்சுங்க. நிறைய வந்து அவங்களோட செல்லில் எடுத்ததால் எனக்கு வந்து ஃபோட்டோஸ் மிஸ் ஆயிடுச்சு. என்கிட்ட இருந்த ஃபோட்டோஸ் மட்டும் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேங்க. என்னை வந்து சீஃப் ஜட்ஜாக தேர்வு பண்ண லக்ஷ்மி பாலாஜி மற்றும் தினமலர் ஜெய்கணேஷ், லக்ஷ்மி பாலாஜி அவங்க டீம் எல்லாருக்கும் தேங்க்ஸுங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வீடியோஸு, ஃபோட்டோஸு எல்லாம் எடுத்து கொடுத்த சத்யா, அப்புறம் தினமலர் பரமேஷ் அவங்கக்கிட்ட இருந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே அனுப்பியிருந்தாங்க. லக்ஷ்மி பாலாஜியும் அனுப்பியிருந்தாங்க. கரூர் கிளாசிக் கிச்சன் மீராவும் அனுப்பியிருந்தாங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்ங்க. இந்த சமையல் போட்டி நிகழ்வுகள் எல்லாமே தினமலர் பெண்கள் மலரில் கண்டிப்பாக வரும் வாரம் வரும்னு எதிர்பார்க்குறோங்க. இல்லைனாலும் அதுக்கு அடுத்த வாரம் கண்டிப்பாக வரும். நீங்கள் பெண்கள் மலர் வாங்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அதை பாருங்கள். எங்கள் ஊரில் நடந்த சமையல் போட்டியை உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறது எங்கள் எல்லாருக்கும் சந்தோஷங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.